நல்லா இருக்கீங்களாம்மா? நன்றிம்மா, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வந்ததுக்கு. அன்பு சகோதர சகோதரி வணக்கம். நீங்க உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழ சின்னத்துல போட்டியிடுகின்றேன். இதுல வந்து இந்த பகுதியில ஒரு இருபத்தைந்து நாட்களாக நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரேன். அது இல்லாம ரொம்ப வருஷமா வந்துட்டு தான் இருக்கேன். அப்ப திருமணங்கள் போன்ற விசேஷங்களுக்கு தான் வருவேன். அப்ப பேசும்போதெல்லாம் தண்ணி பிரச்சனை பத்தி சொல்லுவாங்க. இன்னமும் அந்த தண்ணி பிரச்சனை அப்படியே தான் இருக்கு. அதை தீர்ப்பதற்கு யாருமே முன் வரல. இவ்வளவு பேர் வந்து போயிட்டாங்க, யாருக்குமே முன் வரல. ஆனா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா நல்ல திட்டங்களை வச்சிருக்கிறோம், வளர்ச்சி திட்டங்கள், தண்ணீரை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு. இதையெல்லாம் வந்து நான் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள்னா கண்டிப்பாக பாராளுமன்றத்துல போய் நம்மளால பேச முடியும். பேசி இந்த திட்டங்களுக்கு அனுமதி, இதெல்லாம் சின்ன திட்டம் இல்லை, பெரிய திட்டங்கள். மத்திய அரசுல நம்ம அனுமதி வாங்கி கொண்டு வந்து இதை செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கேன். நீங்க எல்லாம் எனக்கு வாக்களிச்சு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிள்ளைகளோட வேலை வாய்ப்பையும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது வேலை வாய்ப்புன்னா இப்ப இந்த ஊர்ல நிறைய வேலை இருக்கு, ஆனா நம்ம கொடுக்க மாட்டாங்க, யாருக்கோ கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் பெற்று திரும்ப பெற்று வரணும்னா நம்ம அதுக்கெல்லாம் நல்ல வலுவான ஒரு போராட்டம் செய்து நம்ம கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதனால நீங்களாம் எனக்கு ஆதரவு அளிக்குமாறு. வாப்பா வாப்பா வாடா, அது அப்போல இருந்து வந்துட்டு இருக்கிறாரு அவரு. அது போன பாயிண்ட்ல இருந்து வர்றாரு அவரு.
ஆ அந்த கரும்புகள்லேருந்து வந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா, தண்ணீருக்காகவும் குழந்தைங்களோட வேலை வாய்ப்புக்காகவும் நிறைய நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. எனக்கு வாய்ப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நீங்க எல்லாம் கேட்காமயே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன்ற நல்ல திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழ சின்னம், நல்ல அர மருத்துவ கல்லூரிகளையும் ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் கொடுத்து நம்ம மக்களுக்கு சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிராமப்புற மக்களுக்கு சுகாதார முக்கியத்துவம் கொடுத்த திட்டம் தான் சின்னம் தான் மாம்பழ சின்னம். அந்த சின்னத்தை மறக்காதீங்க. நிறைய திட்டங்களை வச்சிருக்கிறோம். அதையெல்லாம் உங்க நம்ம குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்காக தான் வச்சிருக்கிறோம். வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா நல்லா செய்வேன், நூறு சதவீதம் உழைப்பேன் என்று கூறி கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.